அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சுண்டைக்காயை வச்சு எப்படி கசப்பே இல்லாமல் சூப்பரான சட்னி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு இதில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் விட்டு வதக்கிறதுனால இந்த சுண்டைக்காயில் உள்ள அந்த கசப்பு தன்மை நீங்கி சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சுண்டைக்காயில் அதிகமான மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. இந்த சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இது சர்க்கரை லெவலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல்
உடல் எடையை குறைக்க உதவுது. அல்சர் உள்ளவங்களுக்கு அல்சரை குணமாக்கும். மூல வியாதி உள்ளவங்களும் கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை இந்த சுண்டைக்காவை உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்தாச்சு. அடுத்ததாக கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு இதில் மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன்.
இரத்த சோகை உள்ளவங்க இந்த காயை சாப்பிட்டு வர்றதுனால ரத்த லெவலை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுது. கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் இந்த காயை ஒதுக்கிடாதீங்க. இது அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. உடலுக்கு அவ்வளோ நல்லது. நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். துளி கூட கசப்பே இருக்காது. இது சுண்டைக்காவான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கின பிறகு இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது போல் வதக்கிறதுனால சுண்டைக்காய் சீக்கிரம் வதங்கிடும்.
கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது சேர்க்கறதுனால சட்னி நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே நீங்கள் தேங்காவை வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணால் சூப்பரான சுவையான சுண்டைக்காய் சட்னி ரெடி. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். துளி கூட கசப்பே இருக்காது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.